வரவேற்பேன்.
அழகாகவும் அறிவாகவும் ஆரவாரம் இல்லாமலும் இன்முகத்தோடும் ஈகை உள்ளத்தோடும் உலகம் போற்ற ஊரார் வாழ்த்த எளிமையோடும் ஏணியில் ஏற்றிவிட்டவாகவும் ஐயங்களை களைவதாகவும் ஒற்றுமையாக வாழ்வதாகவும் ஓதுவதை ஒத்துழைப்பதாகவும் அவ்வை வழியில் நின்றதாகவும் என்னை பற்றி உயிரெழுத்திலிருந்து மெய்யெழுத்தோடு இணைத்து உயிர்மெய் எழுத்துக்களாகவும் ஆயுத எழுத்தையும் சேர்த்து என்னை பற்றி பாடல், ஆடல், கவிதை, பேச்சு என குழந்தைகள் வாயால் என்னை வாழ்த்தியதற்கு மிக்க நன்றி. என்னுடைய பிறப்பு, நான் பிறந்தபோது அடைந்த மகிழ்ச்சியை விட என்னுடைய பிறந்த நாளில் ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களிலும் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுவதை பெருமையாக நினைக்கிறேன். அதிலும் கல்வி அழியா செல்வம். எந்த செல்வத்தை வேண்டுமானாலும் யார் வேணாலும் பெற்றுக்கொள்ளலாம், ஆனால் அதை தக்க வைத்துக் கொள்ள முடியாது. ஆனால் கல்வி செல்வத்தை நாமல் பெற்றுக்கொண்டால் அதை யாராலும் நம்மிடமிருந்து பிரிக்கவே முடியாது. அதற்காக தான் நான் படிக்கவில்லை என்றாலும் நிறைய படித்த மேதைகளை உருவாக்க வேண்டும் என்பதற்காக என்னுடைய காலகட்டத்தில் பள்ளிகள் நிறைய திறந்தேன். பள்ளி படிப்போடு அவர்கள் பசியை நீக்க வேண்டும் என்பதற்காக மதிய உணவு திட்டத்தையும் கொண்டு வந்தேன். படித்து முடித்து வேலை செய்வதற்காக இளைஞர்களுக்காக நிறைய அணைகள், தொழில் புரட்சிகள் எல்லாம் மேற்கொண்டேன். நான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஒன்பது ஆண்டுகள் பணியாற்றினேன். பணியாற்றிய காலத்தில் அனைத்து போராட்ட வீரர்களிடமும் பழகி மிகுந்த மகிழ்ச்சிகளை மேற்கொண்டு இருந்தாலும் பள்ளி குழந்தைகளுக்கு நாம் என்ன செய்தோம்? ஏனென்றால் அவர்கள் வளர்ந்துதான் இந்நாட்டை காப்பாற்றுவார்கள். அதனால் அவர்களுக்கு என்ன செய்தோம் என்று திரும்பி பார்த்தால் என்னுடைய சாதனைகள் நீங்கள் சொல்லியவையே. நீங்கள் சொல்வதை கேட்டு மனம் தாங்க முடியாமல் நானே மேலிருந்து கீழிறங்கி வந்துவிட்டேன். மிக்க மகிழ்ச்சியாக இருந்தது. உங்களுடைய பாடல், நடனம் அனைத்தும் மகிழ்ச்சியாக இருந்தது. என்னுடைய வரலாற்றை கூற ஒன்றாம் வகுப்பு இரண்டாம் வகுப்பு மாணவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அவர்களை அழைக்கிறேன். என்னுடைய பிறப்பு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ஜூலை பதினைந்து.
என்னுடைய பெற்றோர் பெயர்,
குமாரசாமி சிவகாமி அம்மாள்.
நான் பிறந்த ஊர்,
விருதுநகர்.
என்னுடைய இயற்பெயர்,
காமாட்சி.
நான் முதலமைச்சராக பணியாற்றியது,
ஒன்பது ஆண்டுகள்.
என்னுடைய சிறப்பு பெயர்கள்,
கருப்பு காந்தி.
King maker.
King maker.
என்னுடைய சிறப்பு பெயர்கள்,
பெருந்தலைவர்.
சிறப்பு பெயர்கள்,
படிக்காத மேதை.
என்னுடைய சிறப்பு பெயர்,
கரும வீரர்.
என்னுடைய பிறந்த நாள்.
கல்வி வளர்ச்சி நாள். அனைவருக்கும் நன்றி.